கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, விழுந்த இடத்தில் எழுந்து நிற்க இரண்டாவது வாய்ப்பை கொடுக்க போகும் இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பு. ஆமாங்க, இந்த செகண்ட் சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாத்தணும்னு நினைச்சா கண்டிப்பா வாய்ப்பை பயன்படுத்துங்க. காலமும் கிரகங்களும் சந்தர்ப்ப சூழ்நிலையில மட்டுமே கொடுக்கும். அதை வரமா மாத்தணும்னா, அதிர்ஷ்டமா மாத்தணும்னா உங்களோட உழைப்பு முயற்சி கண்டிப்பா இருக்கணும். கண்டிப்பா இந்த ஒரு காலகட்டம் பயன்படும். சோ இதை பத்தி விரிவா விளக்கமா இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே குருவானுடைய அதிசார வக்கர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கஸ் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. ஆனால் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோத்யாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி பாசத்திற்கும் அன்புக்கும் காதலுக்கும் கட்டுப்படக்கூடியவர்கள் நீங்கள். அழுதால் விழுந்து விடுவீர்கள். சோ அதட்டினால் எதிர்த்து நின்றால் யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்பீர்கள். சோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அன்புக்கு அடிமை அப்படின்னு சொல்லிக்கலாம் உங்களை. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சனி பகவான் கண்டகச்சனியாக ஏழாம் வீட்டில் மீன ராசியில அமர்ந்துகிட்டு உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருந்தார். மன ரீதியான ஒரு பயம், தயக்கம் போன்றவை ஏற்பட்டிருக்கும். ஜூலை மாசத்துல இருந்து சனி பகவான் வக்ரம் அடைஞ்சார். ஸோ கொஞ்சம் ஒரு ரிலீஃப் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைய போறார். இப்ப மீண்டும் கண்டகச்சனி ஆரம்பிக்குதோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கலாம். ஆனா இந்த ஒரு இடத்துல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, அக்டோபர் பதினெட்டாம் தேதி, அதாவது நவம்பர் இருபத்தி எட்டுக்கு முன்னாடி அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியில இந்த குரு பகவான் அதிசாரமா அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு கடகத்துக்கு வந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை அந்த சனி பகவானுக்கு கிடைக்குது. அப்போ சனி பகவானை குரு பார்க்கிறார். முழு சுவரான குரு பகவான் சனி பகவானை பார்க்கிறார். அப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனியில் ஒரு நல்லது நடைபெற போகுது அதனுடைய குருவனுடைய பார்வையால். மிக முக்கியமா சனியினுடைய நேரடி ஏழாம் பார்வை உங்களுக்கு விழுந்த காரணத்தினால போன இடங்கள்ல அவமானங்கள், நிராகரிக்கப்பட்டிருப்பீங்க. ஒரு வேலை விஷயத்துல உங்களுக்கு ஒரு மட்டம் தட்டப்பட்டிருப்பீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், சம்பள உயர்வு அல்லது நியாயமான ஒரு சம்பள உயர்வு, சம்பளம் கூட கிடைக்காமல் உங்களுக்கு போயிருக்கலாம். உறவுகள்கிட்ட ஒரு நன்மதிப்பு இல்லாமல் இருக்கலாம். நீங்க எவ்வளவு நல்லது பண்ணாலும் உங்களுக்கு கிடைப்பது துரோகமும் மற்றும் இழப்புகள் மட்டுமே. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல குருவினுடைய பார்வை, அதுவும் குரு பதினொன்றாம் இட லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சூழல்ல நிச்சயம் கன்னிராசிக்காரங்களுக்கு பெரிதளவு கண்ணீரை துடைக்கும் கிரகங்களாக இந்த ரெண்டு கிரகங்கள் இருக்கு. நினைத்த மாதிரி வாழ்க்கை துணை அமையுங்க. நிச்சயமா திருமண வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டு. திருந்தாத உங்களுடைய வாழ்க்கை துணை திருந்துவார்கள், திரும்பி வரக்குவார்கள். சோ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கும், உங்க வாழ்க்கை துணை தவறான பாதைக்கு பிறந்தா அவங்க திருந்துறதுக்கும் வாய்ப்பு உண்டு. உங்க வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு தொழில் அமையுங்க. சோ அதனால வீட்டில் கூடிய கடன் பட்சம் கொஞ்சம் சமாளிச்சுக்க முடியும்.
வார்த்தைகளால் கடுஞ்சொல்லால் உங்களை வாட்டி வதைத்த அந்த ஒரு வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு ஒரு ஆதரவா, ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தைகள் இப்போ அவங்ககிட்ட இருந்து கனிவா உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட குணம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு உங்க வாழ்க்கை துணையிடம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது வாழ்க்கை துணையிட்ட மட்டும் இல்லைங்க, நண்பர்கள்ட்டும் பொருந்தும். ஸோ உங்களை ஏமாத்திட்டு போனவங்க, உங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் இப்போ உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதுல உறவுகள் ஒரு கடமைக்காக மட்டும் உங்கள்கிட்ட பழகிட்டு இருந்திருப்பாங்க, உங்களை தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகள்ட்ட இருந்து நீங்க விலகுவீங்க. இனிமேல் நல்ல ஒரு உறவுகள் உங்களுக்கு அமைவார்கள். ஸோ உங்களுக்கு பண்பும் பாசமும் அன்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு கிடப்பாங்க. நிச்சயமா வேலை ரீதியான நல்ல ஒரு தோள் கொடுக்கக்கூடிய, சப்போர்ட் கொடுக்கக்கூடிய இன்னொரு வேலை ரீதியான ஒரு பார்ட்னர் உங்களுக்கு கிடப்பார். தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். இழந்த வேலை மீண்டும் கிடைக்கும். எந்த ஒரு கம்பெனியில நீங்க வேலை இழந்தீங்களோ அதை விட ஒரு நல்ல சம்பளத்தோடு வேற ஒரு வேலை அமையறதுக்கு சான்சஸ் உண்டு. லாபம், பணம் வரக்கூடிய விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். முக்கியமா விரும்பிய துணையை கரம் பிடிப்பீங்க. காதல் திருமணம் ஏற்படுறதுக்கும் இஷ்ட திருமணம் ஏற்படுறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் உண்டு. தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா நீங்க பெறுவீங்க, அதுக்கும் வாய்ப்பு உண்டு. மேலும் மிக முக்கியமா அந்த சனி பகவான் உங்களுடைய கன்னிக்கு ஐந்தாம் இடம் மகரத்திற்கும் ஆறாம் இடம் கும்பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் ஏழுல குருனுடைய பார்வை பெற்றால் ஐந்தாம் வீடு காதல், குழந்தைகள், இந்த ரெண்டு விஷயத்திலும் நல்லது நடக்கும். தெய்வ வழிபாடுகள் நல்லது நடக்கும். ஒரு வேலைவாய்ப்பு விஷயத்தில் நல்லது நடக்கும். ஆறுக்குரியவன் சனி பகவான், அவரும் ஏழுல உட்கார்ந்திருக்கிறார். ஓகேங்களா? அவருக்கும் குரு பார்வை இருக்குது. ஆறில் rahu இருக்கிறாரு. அப்போ வேலை ரீதியான ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா இருக்கும். ஒரு பொசிஷன் அல்லது லொக்கேஷன் கண்டிப்பா சேஞ்ச் ஆகுங்க வேலை ரீதியா. அதனால இருந்த வேலையில இருக்கக்கூடிய ஒரு வேலை பளுன்னு சொல்லுவோம், அது நீங்கும். நீங்க இந்த வேலை செய்ய தகுதி இல்லை, இந்த வேலை சரியா நீங்க பண்ணலன்னு உங்களை மட்டம் தட்டினவங்க முன்னாடி நீங்க ஒரு பெரிய ஆளா ஒரு வளர்ந்து நல்ல ஒரு பொசிஷன்ல அமர்வதை பார்த்து அவங்களுக்கு ஒரு போட்டி பொறாமை ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு பொசிஷன் நீங்க அமர போறீங்க. முக்கியமா இந்த கன்னிராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் திருமண வாழ்க்கையில் இரண்டாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. நீங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, தவறான ஒரு வாழ்க்கை துணையை கரம் பிடித்து தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை சரியான பாதையில பயணிக்கக்கூடிய வகையில உங்களுடைய கண்ணீர் துடைக்கும்படி இன்னொரு உறவு உங்களை கைகோர்க்கும். ஸோ அப்படி இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலதான் வேலை விஷயத்துல வேற ஒரு கம்பெனியில இன்னொரு சான்சஸ் கிடைக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு புதியது ஒரு தொழில் பண்றதுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்கும். தொழில் சார்ந்த பத்தாம் வீட்டில் இருந்த குரு தான் பதினொன்றாம் வீட்டுக்கு போறாரு. அதனாலேயே தொழில் விட்டதை பிடிக்க முடியும். தொழில இழந்த பணத்தை மீண்டும் எடுத்துக்க முடியும். இழந்த வாடிக்கையாளர்களை திருப்பி உங்களால எடுத்துக்க முடியும். சரிங்களா? ஸோ தொழில் ரீதியான விஷயம் கன்னிராசிக்காரங்க ஒரு லாபகரமானதாக இனிமேல் இருக்கும். அதுல எந்த மாற்றுக்கிறது. மேலும் மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. மேலும் சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு வீடு குருபகவானுடைய வீடு, அது ஒரு மீன ராசி, அது ஒரு உபய ராசி.
ஓகேங்களா? அது ஒரு பெண் ராசி. அப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். அப்படிப்பட்ட பெண்கள் விலகுவார்கள் அல்லது திருந்துவார்கள். சரிங்களா? ஸோ மேலும் பெண்களால் ஒரு சில பண வரவுகள், ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேறு மதத்தவர்கள், வேறு இனத்தவர்கள் மூலமாக சில அனுகூலமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இழந்த வேலை வேறொரு இடத்தில் உயர்ந்த இடத்தில் கிடைக்கும். இழந்த வாழ்க்கை வேறு ஒரு நபரோடு புதிதாக அவங்களுக்கு ஆரம்பிக்கும். ஸோ தவறவிட்ட Kulanthai bakiyam மீண்டும் இன்னொரு தடவை Kulanthai bakiyam வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டாவது வாய்ப்பை இந்த இரண்டு கிரகங்களும் அள்ளி கொடுக்குது. ஸோ இந்த குரு சனி தொடர்புனா தர்ம கர்மாதிபதி yogam னு சொல்லுவோம், சேர்க்கைன்னு சொல்லுவோம். அப்போ நீங்க போட்ட உழைப்புக்கு, நீங்க எடுத்த முயற்சிக்கு இனிமேல் வெற்றி கிடைக்கும். நீங்க செய்த தான தர்ம தவத்திற்கு தெய்வங்கள் இப்போ வரத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? முயற்சியை கைவிட்டக்கூடாது. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வாழ்க்கை சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த குரு சனி சேர்க்கையை தொடர்பு ஏற்படக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பா டிசம்பர் மாதத்துக்குள்ளாக இந்த விதமான பலன்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு சாதகமான முறையில் இருக்கும். கண்டிப்பா உங்களை தேடி வரும் உறவுகளும் வரவுகளும் வருமானங்களும் அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேலும் ஏமாந்துடாதீங்க. சில பேர்த்த நம்பி ஏமாந்துடாதீங்க. துரோகங்கள் சூழ்ச்சிகளை மாட்டிக்காதீங்க. ஒரு முறை நீங்க கஷ்டப்பட்டதே போதும். அப்போ அதுல இருந்து திருந்திக்கிங்க, மாறிக்கிங்க, கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்குங்க. கண்மூடித்தனமா யாரையும் நம்பி விடாதீர்கள். ஸோ இதுல மட்டும் நீங்க கவனத்தோடுங்க. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்துல நிச்சயமா ஒரு வழிபாடுன்னு சொல்லக்கூடியது அது தெய்வத்தை வணங்கணும். கண்டிப்பா கால பைரவரை கண்டிப்பா வணங்கி விட்டு வாருங்கள். ஸோ கால பைரவருக்கு சந்தன அபிஷேகம் செய்யுங்க. அது பெரிதளவு உங்களுக்கு நன்மை பயக்கும். ஓகேங்களா? அதே போல வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவி கண்டிப்பா செய்யுங்க. இது பெரிய அளவு உங்களுக்கு ஒரு புண்ணியமாக உங்களுக்கு வழுக்கும். தவறாம இதை நீங்க பண்ணிக்கணும். ஸோ நல்லது நம்ம இன்றைய கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி திருவடி சரணம்.